Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் முள்ளங்கி சாம்பார் கருவாடு குழம்பு செஞ்சுருக்கேங்க, செம்ம டேஸ்ட்டில். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. கருவாடுனாவே non veg சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப பிரியம். அதுவும் அதை நினச்சா கூட எச்சி வரும் சில பேருக்கு. கருவாடு குழம்புனாவே கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்லான்னு தோணும். அதே வந்து நான் சாம்பாரில் செஞ்சுருக்கேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து முள்ளங்கி சாம்பாரில் நான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், கருவாடு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை சுடு தண்ணி போட்டு ஊற வச்சு ஒரு பக்கம் வச்சிடலாம். இது ஊறிட்டுருக்கட்டும். இப்போ பருப்பு நான் வேக போட்டுட்ருக்கேன். அதில் தக்காளி பழம் போட்டு நான் அதை வேக வச்சிட்ருக்கேன். இப்போ முள்ளங்கி நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கலாம். வதக்கிட்டு இப்போ மெ சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மூணையும் நான் போடுவேன். சாம்பார் தூள் நான் கடையில் வாங்குறதுனால மிளகாத்தூள் மல்லித்தூளும் சேர்த்தி போடுவேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் குழம்பு. மஞ்சத்தூளும் போட்டாச்சு. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்திடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு இந்த எண்ணெய் நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயிலே இந்த மசாலாலாம் கலந்து நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும் காய்க்கும். பிறகு தண்ணி ஊற்றிக்கலாம் வேகிறதுக்காக. இப்போ நல்லா வேகட்டும் முள்ளங்கி. பாருங்கள், வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பு, அதுக்குள்ளே பருப்பு வெந்துருச்சு. இப்போ தக்காளியும் பருப்பும் வெந்ததை இதில் சேர்த்திடலாம். பிறகு புளி, கரைச்சி வச்ச புளியும் நான் சேர்த்திட்டேன். அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு புளி எல்லாம் உப்பு இந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. ஏன்னா நம்ம கரெக்டான ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூனுன்னு சொன்னால் அது கரெக்டாக வராதுங்கிறது என்னுடைய எண்ணம். அதனால் நீங்கள் உங்களுடைய இது என்னவோ அந்த அளவுக்கு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து பார்த்து சேர்த்திக்கிங்க. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம் தாளிப்புக்கு. வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. இப்போது வெங்காயம், வரமிளகாய் மூணு, கருவேப்பிலை போட்டு நல்லா ப்ரௌனாக வறுக்கணும் நம்ம. இப்போ பெருங்காயத்தூள் போட்டு சாம்பாரில் சேர்த்திடலாம். முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். முள்ளங்கி சாம்பார்னாவே ரொம்ப எனக்கு பிரியம். இது போல் நிறைய பேர் முள்ளங்கி சாம்பாருக்கு சாம்பாருக்குன்னே நிறைய பேர் இருக்கிறாங்க. சில பேருக்கு மட்டும்தான் பிடிக்காமல் இருக்கும். ஆனால் முள்ளங்கி சாம்பார் சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அதில் நம்ம கருவாடு கலந்தால் எப்படி இருக்கும் தெரியுங்களா? தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். இது நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நான் கருவாடு இதில் சேர்த்தியாச்சு.
நல்லா ஊறி இருந்தது கருவாடு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். சாம்பார் நல்லாமே கொதித்து ஒரு பக்குவ நிலைமை அடைஞ்சிருச்சு, கடைசி ஸ்டேஜ்க்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம கருவாடு போட்டு அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ளேம் அதிகமாக கொடுத்து அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாரி, முள்ளங்கி கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடும் போதே எச்சி ஊறுங்க, அந்த அளவுக்கு இது பசியே தூண்டும். இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.